தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க, உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு மிகப்பெரிய ஒரு உவமை மாதிரி எடுத்து வைக்கிறாரு. என்ன சொல்றாரு? புதிய புதியதை புதியதோட வைங்க, பழையதுனா பழையதோட வைங்க அப்படின்றாரு. ஓகேங்களா? அதனால அந்த காலத்துல அப்படி பண்ணாங்க, அந்த காலத்துல இது பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், வச்சுட்டு இப்ப புதிய காலத்துல நம்ம ஏசப்பா நமக்காக என்ன சொல்லியிருக்காரு அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை விட்டு அந்த காலத்துல எல்லாம் அப்படி பண்ணாங்களே, இப்போ கடவுள் எதுவும் பண்ணலையே அப்படி இப்படின்னு நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஏசப்பா நமக்கு என்னென்ன கட்டளைகள் சொல்லியிருக்காரு, எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லியிருக்காரோ அதை நாம் என்ன பண்ணணும், அதை கீழ்ப்படிந்து வாழணும். ஓகேங்களா? ஏன்னா அவர் என்ன பண்ணிரு, நான் அவர் வந்து பழைய ஏற்பாட்டை அழிக்க வரல, அதை வந்து கொஞ்சம் சீர்படுத்தி செயல்படுத்த வந்திருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஏன்னா அது எல்லாமே என்ன, அது மறைநூல் தான் சொல்லுவோம் நம்ம பைபிளை. ஏன்னா அதில் பல விஷயங்கள் மறைந்து இருக்கு, அது நமக்கெல்லாம் புரியாத விஷயங்கள். நாம் அதை தப்பாக புரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்போம். இப்போ படிக்கும்போது அது நமக்கு புரியறது வேற மாதிரி கூட புரியலாம். அது நமக்கு தெரியாமல் நாம் தப்பாக புரிஞ்சுக்குவோம். பட் நம்ம ஏசப்பா என்ன சொல்கிறாரு, அது எல்லாத்தையுமே புதியதாக மாற்றுவார், புதியதாக சொல்கிறாரு, நமக்கு புரிய வைக்கிறாரு. அதனால தான் என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாத சிந்தனைகளை வந்து மனதில், பழைய சிந்தனைகளை மனதில் ஏற்றிக்கிட்டு வாழ்க்கையை வீணாக்காதீங்க. எல்லாரும் புது மனிதனாக புது வாழ்க்கையை தொடங்கி ஏசப்பாவின் பிள்ளைகளாக வாழ்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.